இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இந்த உலகத்தில் எல்லோருமே, நான் உட்பட, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். துன்பப்படுறதுக்கு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு 2 பேர் என்ன பண்ணாங்களாம், ஃபாதர்கிட்ட போயிட்டு, ஃபாதர் ஃபாதர், நான் இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன் சாமி, நீங்கள் என்ன ஏதாச்சும் கேளுங்க நீங்கள் அப்படின்னு 2 பேர் போய் கேட்டாங்க. அப்போ சாமி சொன்ன, இல்லைப்பா எல்லாம் இருக்குது கோயிலில், என்ன குறை, எல்லாம் நல்ல ஒன்றும் பிரச்சனை நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் வேணாம். இல்லை இல்லை சாமி, நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் கேளுங்க, நாங்கள் செய்கிறோம், ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள், நீங்கள் ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னு இவங்க வற்புறுத்தி சாமியார்ட்ட கேட்டாங்க. ஃபாதர் என்ன பண்ணார், சரி இவ்வளோ வற்புறுத்தி கேட்குறாங்க, சரி நம்மளுடைய தேவையை சொல்லுவோம்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நமது கோயிலில் 2 புறமும் மரத்தாலான பெரிய 2 சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன், மர சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களால் முடிஞ்சால் 2 மர சிலுவை கொண்டாந்து கொடுங்களேன், உங்கள் பேரோட ஞாபகமாக 2 பக்கமும் வச்சா கோயிலில் அழகாக இருக்கும், திருச்சிலுவை வைக்கலாம் அழகாக இருக்கும் அப்படின்னு சாமியார் சொன்னார். சரிங்க சாமி, நாங்கள் போயிட்டு உங்களுக்கு பெரிய சிலுவை செஞ்சு கொண்டு வந்து தரோம். 2 பேர் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருந்த காட்டுக்கு கிளம்புறாங்க. போயிட்டு நல்லா நல்லா நீட்டாக நல்லா சிலுவை நேரம் தான் இருக்கணும், நல்லா நடு நடு வளர்ந்த மரத்தை நல்லா வெட்டி, அதை பண்ணி அந்த முனையை கழித்து சிலுவை மாதிரி குறுக்க வெட்டி ஆணி அடித்து கட்டி கட்டி எல்லாம் ரெடி பண்ண பண்ணுறாங்க. சிலுவையை அந்த காட்டில் வெயிட்டாக இருக்கும்ல, எவ்வளோ வெயிட் இருக்கும் பெரிய சிலுவைன்னா, தூக்க முடியல அவங்களால, கஷ்டப்பட்டு இழுத்துன்னு வராங்க, பயங்கரமாக கஷ்டப்பட்டு இழுத்துன்னு வராங்க. அப்போது போக போக ஒரு நபருக்கு ரொம்ப கை கால் புடையுது, எவ்வளோ வெயிட்டு, பச்சைமாக வெயிட் இருக்கும்ல, அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அவருக்கு. என்ன பண்ணுறாரு, அப்பா அம்மா வெயிட் இதுக்கு சிலுவை, சரி நம்ம கொஞ்சம் சிலுவை கொஞ்சம் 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 கழித்து போட்டலாம் சிலுவையில் அப்படி பண்ணால் கொஞ்சம் சிலுவை அடி மரத்தில் கொஞ்சம் வெட்டி போட்டுடுறாரு. வெட்டி போட்டு கொஞ்சம் சிலுவை சைஸ் குறைஞ்சி போச்சு, அப்படியே வராரு. அப்படியே இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, சிலுவை என்னத்தான் பாரமாக இருக்கட்டும், கஷ்டப்பட்டாவது நான் அதை இழுத்துன்னு கஷ்டப்பட்டு இழுத்துன்னு வராரு. இன்னும் கொஞ்சம் தூரம் வராங்க, திரும்பவும் ஒரு வெயிட் தாங்கலை, திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் கழித்து கீழே போட்டுடுறாரு. இப்படியே நடக்குது. கொஞ்ச தூரம் வராங்க. வர வழியில், கோயிலுக்கு செல்கிற வழியில் சின்ன ஒரு ஒரு ஓடை பள்ளம் ஆரமான வாய்க்கா ஒன்று போகுது. இது எப்படி தூக்கின்னு கிடக்கிறது யோசிக்கிறாங்க. சிலுவை வெட்டாமல் வந்தாங்க பார்த்தீங்களா, முழு சிலுவையோட. அவன் என்ன பண்ணான்னா, அந்த சிலுவையை அந்த வாய்க்கா குறுக்க போட்டு சிலுவை மேலே நடந்து அந்தான கரைக்கு போயிட்டு சிலுவை எடுத்துட்டு அவன் கோயிலுக்கு போயிட்டான்.
இன்னொருத்தவனால அந்த சிலுவையால் வைக்க, அந்த அவ்வளோ பெரிய தண்ணியில வைக்க முடியல. அவன் அந்த கோயிலுக்கு செல்ல முடியாமல் அவன் அந்த பக்கம் நின்றுட்டான். அப்படி சகோதரர்களை, சின்ன ஒரு கதையாக இருந்தாலும் இதில் உள்ள ஆழமான கருத்தை நம்ம சிந்திக்கணும். கஷ்டப்பட தயாரா இல்லை, சிலுவையை கழிச்சுக்கிட்டு வந்து என்ன பண்றான், ஆலயத்துக்கு போக முடியல, ஆண்டவர்கிட்ட போக முடியல. ஏன்னா அவன் கஷ்டப்பட தயாரா இல்லை, சுகமா இருக்கணும்னு ஆசைப்பட்டான். கஷ்டம் அவனுக்கு பெருசா தெரிஞ்சது, ஆண்டவருடைய போய் சேர இல்லை அது பெருசா தெரியல அவனுக்கு. அவன் தன் மகிழ்ச்சியை என்ன பண்ணான், முன்னிறுத்தினான். அவனால கோயிலுக்கு போய் சேர முடியல. இன்னொருத்தவன் பாருங்க, தன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, இந்த திருச்சிலுவை ஆலயத்துக்கு போகணும்னு என்ன பண்றான், தன் கஷ்டத்தை பொருட்படுத்தாம அவன் வந்தான். அந்த சிலுவையினாலேயே அவன் அக்கறையை தாண்டி ஆண்டவர் பாதத்துக்கு ஆலயத்துக்கு போய் சேர்ந்தான். சகோதரர்களே, இதுதான் நட்சத்திர வாசம் ஆண்டவர் சொல்ற பாருங்க பாப்பா. இன்னைக்கு இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். பாவத்திற்கான பாதை மகிழ்ச்சியான பாதை பெருசு அகலமா இருக்கும். பாவத்துக்கான பாதை பெருசா இருக்கும், ஈஸியா பாவத்தில் நுழைஞ்சிடலாம். ஆனால் கடவுளுக்கான விண்ணகத்திற்கு செல்கின்ற பாதை இடுக்கமான பாதை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு நுழைஞ்சு, கஷ்டப்பட்டா உள்ள நுழைஞ்சு போகணும். கஷ்டம் இருக்குதான் செய்யும், கஷ்டம் இருக்குதான் செய்யும். ஒருத்தன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டான் இல்லையா, ஆண்டவரே நான் நிலை வாழ்வு பெற என்ன பண்ணணும்? எவன் என்னை பின்பற்ற விரும்புகிறானோ அவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு பின்வரணும் சொல்ல கஷ்டம் இருக்கும். என்னுடைய பாதை இடுக்கமான பாதை தான், கஷ்டமான பாதை தான், துன்பம் நிறைந்த பாதை தான். எவன் ஆண்டவரை பாதை பின்பற்ற, அவன் ஊர்லாம் காரி துப்புவான் அவன் மூஞ்சில. நீங்க வந்து பாருங்க, நீங்க ஆயிரம் அலக்காரமா பேசுவான் ஊர்ல, நடக்கும். இதையெல்லாம் எவன் பொறுத்து கொள்கிறானோ அவன்தான் கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பான். சொல்ற பாருங்க பார்ப்போம். இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். பலர் என்ன பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க, முடியல, திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நுழைய விருப்பம் இல்லை அவங்களுக்கு. அட என்னப்பா கடவுளுக்கான பாதை இவ்வளோ கஷ்டமா இருக்குது, அட எதுக்கு இங்க 10 பேர் அம்மன் 10 பேர் நான் ஒரு ஆள் அப்படியே பாவத்து வழியாக போயிடுவோம். போயிட்டாங்க, திரும்ப போயிட்டாங்க. ஆனால் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இடுக்கமான வாயில் வழியை நுழைந்தால் அடுத்தது விண்ணக வாழ்வு, ஆண்டவருக்கான மகிழ்ச்சியான வாழ்வு. எனவே நீங்கள் துன்பப்பட தயாராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு இன்னொரு செய்தி பாருங்களேன். சரி, நம்மளாம் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஆமாங்க என்னத்தான் சாமி சாமின்னு வாழ்ந்தால் நமக்கு தான் கஷ்டம் வருது, இந்த கடவுள் நமக்கு ஏன் தான் இம்மா சோதனையை கொடுக்குறாரோ தெரில, ஏன் நமக்கு இம்மா கஷ்டம் வருதோ தெரில, நம்ம வந்து புலம்புவோம். நம்ம இந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா, நிலவன் தான் கஷ்டப்படுறான், அதை பாருங்க ஊராட்சி உலையில போடுறான் இல்லையா, அவன் சொல்லாம எல்லா அநியாயம் அட்டுவெல்லாம் பண்றான், அவன் தான் கோடி கோடியா கூட்டி மாடி மாடியா கட்டின்னு வாழறான் இல்லையா. கடவுளுக்கு பயந்து ஒரு தப்பு தண்டா பண்ணாம இல்லையா, ஐயோ கடவுள் நமக்கு தன்னை கொடுப்போறோம் என்று ஆண்டவருக்கு அஞ்சி எவன் பயந்து வாழான் அவன் தான் கஷ்டப்படுறான் இன்னைக்கு.
என்று நம்ம சொல்வது உண்டு. ஏன் கடவுள் நமக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்கிறார்? ஏன் நமக்கு இன்னும் துன்பம்? இந்த பதிலுக்குத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் பாருங்க பார்ப்போம். சகோதரர்களே, எந்த துணி அடித்து துவைக்கப்படுகிறதோ அதுதான் வெளுக்கும். உண்மையா இல்லையா? யோசிச்சு பார்க்கணும் நாம. அந்த துணி அந்த அந்த சலவைக்காரன் அடிக்கிற அடிக்க அந்த துணி தாங்கணும், அப்போ அது வெளுப்பாக்கும். ஒரு சினிமா டயலாக் ஒன்று ஃபேஸ்புக்கில் அதை பார்க்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரெண்டு பாறை இருக்குது. எந்த பாறை உளியினுடைய அந்த அடியை தாங்க தயாராக இருக்கிறதோ அந்த பாறை தான் சிலையாக மாறுகிறது. ஐயோ, என் உளி வச்சு அடிக்காதீங்க, நான் சுகமாக தான் இருக்கணும்னா நீ என்ன பண்ற? நீ கால் மிக்கிற எல்லாம் மிதிச்சுட்டு போகிற படிக்கெல்லாம் மாறிடுவ. நீ உன்னை மிதிச்சதெல்லாம் படியா, நீ படிக்க படியாயிடுவ, மிதிச்சு தான் போவாங்க. நீ வலியை தாங்கினால் அனைவரும் கையெடுத்து கும்பிடுகிற சிலையா நீ மாறலாம், சாமி சிலையா மாறலாம். இப்போ துன்பத்தை தாங்க எவன் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறானோ, இடுக்கமான வழியில் எவன் போக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறானோ அவன்தான் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதான் சொல்ற பாருங்க பாப்பங்க, இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். சரி, ஏன் அந்த கடவுளுடைய பாதைக்கு போறவங்களுக்கு ஏன் அந்த கஷ்டம், ஏன் அந்த துன்பம், ஏன் அந்த சோதனை? புரியுதுங்களா? ஏன் அந்த கஷ்டம்? அற்புதமான கேள்வி நமக்கு, அற்புதமான கேள்வி. சொல்ல இந்த ஒரு வரி நமக்கு போதும். சொல்ல பாருங்க அப்ப இந்த இரண்டாம் வாசகத்துல, கடவுள் தன் பிள்ளையை, ஒரு தாய் தந்தை தன் பிள்ளையை எப்படி கண்டிச்சு திருத்துவா, அந்த மாதிரி நம்ம கஷ்டம் கொடுத்து திருத்துறாரு, கஷ்டம் கொடுக்குறாரு. நாம திருந்தணும்னு ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த சிறு சோதனை கொடுக்குறாரு, துன்பத்தை கொடுக்குறாரு, கஷ்டம். அது நம்ம தோண்டு விழுந்துடக்கூடாது. இன்னும் சொல்ல பாருங்க பார்ப்போம், கடவுள் தான் யார் மீது அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களையே சோதிக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், ஏன் தாயை தம் பிள்ளையை மட்டும் கண்டிச்சு திருத்துறா, ஊராம்பெல்லாம் விட்டு என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை கெட்ட வழியில போகக்கூடாது, என் பிள்ளை சிக்கி சீரழிஞ்சு போகக்கூடாது, அந்த என் பிள்ளை அடி ஊராம் பிள்ளை எனக்கு அவசியம் கிடையாது. அப்போ நான் யார் மேலே அன்பு வச்சிருக்கணும்? என் பிள்ளை மேலே நான் திருத்துறேன், நான் கண்டிக்கிறேன், நான் அடிக்கிறேன், உதைக்கிறேன். ஏன் என் பிள்ளை நல்ல வழி வரணும்? இந்த மாதிரி பாருங்க பார்ப்போம், ஆண்டவர் யார் மீது அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கிறார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார். தந்தை தண்டித்து திருத்துவது போல கடவுள் நம்ம என்ன பண்றாராம்? திருத்துறாராம். இதை விட வேற என்ன சொல்லுங்க பார்ப்போம். சகோதரர்களே, எனவே கடவுள் நம்ம சோதிக்கிறாரு, கஷ்டம் கொடுக்குறாரு, நம்ம நல்ல வழியில் தான் பயணிக்கிறோம், ரொம்ப கஷ்டம் இருக்குது, அப்படிதான்.
சரிங்க? அப்படிதான் ஒரு திரைப்பட வசனத்துல ஒரு நாட்டுப்புற சொல்லுவாங்க பார்ப்போம், உளி விழும் பொழுது வலின்னு நினைக்கிற எந்த கல்லும் சிலையாகாது. ஏறு விழும் பொழுது கஷ்டமனுக்கு எந்த நிலமும் விளைஞ்சு நிற்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஏர் விழுறான்னா அந்த அந்த ஏர் கலப்பை அந்த மண்ணை குத்தி கிழிக்கும். அதை எந்த நிலம் தாங்கிக் கொள்கிறதோ அது நல்லா விளையும் அது. அதே போல உளி விழும்பொழுது ஒரு பாறை தன்னை செதுக்கும் பொழுது வலின்னு நினைக்கக்கூடாது. அப்படி வலி நினைச்சா அது சிலையாக முடியாது. அந்த அந்த வெறும் பாறாங்களாக தான் கிடக்கும் அது. சகோதரர்களே, கடவுள் நம்மை திருத்துவதற்காக, நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சோதனைகளையும் இந்த இடுக்கண்களையும் கொடுக்கிறார். இதை நாம் சில பேர் என்ன பண்ணுவான், இதை மையமாக வச்சு விலகி ஆண்டவர்கிட்ட விலகி போயிடுவான். இப்படி விலகி செல்வதால் நஷ்டம் நமக்குத்தானே ஒழிய ஆண்டவருக்கு கிடையாது. சகோதரர்களே, கடவுள் நம்மை சோதிக்கின்ற பொழுது, துன்பங்களை கொடுக்கின்ற பொழுது, சிறு கண்டிப்பு செய்கின்ற பொழுது நாம் ஆண்டவரின் திருவடியை இறுக்கமாக பற்றி கொண்டால் அதிலிருந்து மீளும் வழியும் அவர் கற்றுத் தருவார். 1 கொரிந்தியர் 9 வாசிச்சு பார்த்து தெரியும் உங்களுக்கு. கடவுள் நமக்கு சோதனையை கொடுக்கிறார், அந்த சோதனையை தாங்கிக் கொள்ளும் வலிமையையும் அவர் கொடுக்கிறார். பவுல் சொல்வார் பாருங்க, 1 கொரிந்தியர் சொல்லுவார் 9ஆம் அதிகாரத்தில், கடவுள் நம்ம சோதிக்கிறாரு, அந்த சோதனை வந்து எப்படி வெளியே மீண்டு வரணும் கடவுள் அதையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அப்ப அப்படியே விட்டு போயிட மாட்டார். சகோதரர்களே, நாம் நம்முடைய துன்ப காலத்திலே, இடுக்கண் காலத்திலே உறுதியா இருக்கணும். இறுதியாக ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு பையனுக்கு இருட்டை கண்டா ரொம்ப பயமா. ஊரெல்லாம் சொல்றாங்க, என்ன உன் புள்ள பயந்தான் கொஞ்சம் கிடக்குறான் என்று இழிவா பேசுறாங்க. என் அப்பா என்ன பண்றது, புள்ளைகிட்ட போயிட்டு, எப்பா இந்த இவ்வளோ பயந்த கொஞ்சம் இருக்கிறியப்பா, இருட்டை கண்டா பயப்படுறியப்பா, ஊரெல்லாம் பாரு, வயசு புள்ளையே ஆயிட்டு எல்லாம் இழிவா பேசுறாங்கப்பா. சார் என்னதான்ப்பா செய்யணும்னு சொல்லுங்கப்பா. ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், பக்கத்துல சின்ன ஒரு காடு ஒன்று இருக்குது. சரி, ஒரு நைட்டு ஃபுல்லாக நீ காட்டில் போய் உட்காந்துக்கோ. ஐயோ பயமா இருக்குமே, அதான் உன் டெஸ்ட் உனக்கு, கண்ணை கட்டிடுறேன், நைட்டு ஃபுல்லாக உட்காந்துக்கோ அங்கே போயிட்டு, காலைல வந்து அப்பா வந்து ஒன்று கூட்டிட்டு வந்துடுறேன், இதான் உன் டெஸ்ட்டு சோதனை போ என்றார். சரிப்பான்னு போயிட்டான். காட்டில் உட்காந்துக்கிட்டான். எல்லாம் நைட்டு ஃபுல்லாக அந்த செடிகள் மரங்கள்லாம் அசைது போது வருது, உனக்கா துக்கு துக்கு துக்குனுங்குது. அப்பா விட்டு கிளம்பிட்டார் இல்லையா, தனியாக உட்காந்துருக்குறான். காலைல அப்படியே பொழுது விடியுது, அந்த சூரிய வெளிச்சம் மேலே படும்ல தெரியுது. அப்பா பரவாயில்ல விடிஞ்சிச்சு. என்ன பண்ணுறான், அந்த துணி கட்டை அவுக்குறான். எனக்கு ஒரே ஆச்சரியம், அப்பா பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறாரு. அப்பா நீங்கள் வீட்டுக்கு போலியா, தன்னை விட்டு ஊரை போகிறேன்னு சொன்னீங்களே, நான் எப்படி அப்பா போவேன்? சோதனை உனக்கு தான், டெஸ்ட் உனக்கு தான், ஆனால் நான் எப்படி உன்னை விட்டு போவேன்? என் பிள்ளை, நான் கூடவே வந்து பாதுகாப்பேன். சகோதரர்களே, நம்முடைய தந்தையே அப்படி என்றால் இந்த உலகத்தை காக்கும் ஆண்டவர் நம்ம கஷ்டமாக விட்டு போயிடுவாரா? அவரு போக மாட்டார். எனவே சகோதரர்களே, எந்த நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் ஆண்டவருடைய கரத்தினை பற்றுவோம். கடவுளுடைய திருக்கரம் நம்மை என்றே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாக்கும். நாளை சந்திப்போம்.